இப்போ காவேரி வீட்டில் எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. இதை விஜய் பார்க்குறாரு. பார்த்ததுக்கப்புறமா தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாரு. என்ன தாத்தா இப்படி வீடை காலி பண்ணிட்டு போகிறாங்க, என்னை பற்றி நினச்சி பார்த்தாலா காவேரி, அப்போ என்னை தேடி வரமாட்டாளா அப்படின்னோடனே, நீ பண்ண வேலை அப்படி தானே இருக்குது விஜய், கொஞ்ச நாள் டைம் போகட்டும், எல்லாமே சரியாயிடும், டைம் கொடுத்து பாரு, எல்லா விஷயமுமே வந்து சரியாகும் அப்படின்னோடனே இந்த பக்கம் எல்லா திங்ஸையுமே எடுத்து வச்சுட்டு இருந்துட்டு காவேரி வந்து விஜயோட வாழ்ந்த நாட்கள் இங்கே இருந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. யோசிச்சு பார்த்துட்டு அழுகவும் செய்கிறாங்க. விஜய் வந்து அவங்களால மறக்கவே முடியல. ஸோ இன்னொரு பக்கம் வந்து வீடு காலி பண்ணிட்டு போகிறாங்களே அப்படின்னு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காரு. இப்போ வந்து புது வீட்டுக்கும் போயாச்சு. இப்போ விஜய் எப்படியாவது அந்த வீடை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடை வந்து புது வீட்டையும் கண்டுபிடிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் ராகினி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா போயிட்டு வெண்ணிலா கிட்ட பேசுகிறாங்க. வெண்ணிலா, இந்த மாதிரி காவேரி வந்து வீடை காலி பண்ணிட்டு போயிட்டா, அவ்வளோதான், இனிமேல் விஜய் காவேரி ஒன்றும் சேர மாட்டாங்க, இனிமேல் உனக்கு தான் வெண்ணிலா விஜய் அப்படின்னோடனே அப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலாவுக்கு ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அதனால விஜய் நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீடை காலி பண்ணிட்டு போகிறாங்க இல்லையா, ஸோ அந்த ஒரு வீடு வந்து எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த விஜய் கண்டுபிடிச்சிட்டு நேராக தாத்தா கிட்ட ஓடி வந்துடுறாரு. தாத்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இந்த மாதிரி காலி பண்ணிட்டு போனாங்க இல்லையா, நான் எங்கே வீடு இருக்குது என்ன ஏதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம், அதுக்காக போயிட்டு அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, கொஞ்ச நாள் போட்டோன்னு வந்து தாத்தா சொல்லியும் கேட்கல. இப்போ காவேரியை பார்க்க போகலாம் அப்படின்னு விஜய் வந்து போகிறாரு. எல்லாத்தையும் முதல்ல நான் புரிய வைப்பேன் காவேரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் காவேரி வெளியில் வராங்க. விஜய் வந்து பார்க்க போகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு பக்கம் வந்து காவேரிக்கு விஜய் என்னை தேடி வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. காவேரி அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த இடத்துல நிவின் குமரன் ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இப்போது வந்து என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே நிற்காத காவேரி, நீ கிளம்பு, உனக்கு இப்போ என்ன வேணும்டா, நீ நிம்மதியாக இருக்க விட மாட்டியா அப்படின்னா, ப்ளீஸ் நீங்கள் என்னை கொஞ்சம் பேச விடுங்க அப்படின்னு காவேரி வந்து சொல்ல, இங்கே பாரு இது தெரிஞ்ச அத்தைக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும், அதனால நம்ம வந்து இப்போது இது பண்ண வேண்டாம், ஒழுங்காக போயிடு அப்படின்னு, ப்ளீஸ் மாமா புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு ஒன்று அவன் புரிஞ்சுக்கிட்டான், நான் வீட்டை விட்டு போன்னு தானே சொன்னான், நீ இங்கேருந்து கிளம்பி போ காவேரி அப்படின்னு, இங்கே பாரு பிரச்சனை பண்ணாமல் ஒழுங்காக போ அப்படின்னு விஜய் கிட்ட சண்டைக்கு போகிறாரு குமரன். நிவின் வந்து விலக்கி விடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.